யாரும் இல்லைங்களே சார். கை வருது.
Thank you, respected dignitaries. Pon இறால் 2020.
Muhammad Asif, he is from விழா. ஆம், 2017ஆம் ஆண்டு முதல் இறால் மீன் வர்த்தகம் மற்றும் செய்வதில் சில வர்த்தக சிக்கல்களும் சந்தை பிரச்சனை வந்து கடைசி டிஸ்கஷன் முடிந்த பிறகு சார் கிட்ட so he has அப்படிங்கிறப்ப agri products export promotion.
Recently, one of the delegation.
எப்போவுமே கடைசியில் பேசுறது ரொம்ப டிஃபிகல்ட். நான் வந்து ஃபிஷ் பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக I don't have lot of ideas. Vice Chancellor.
Respected faculty, students, media personnel, university officers, good morning to all. So the point shared by Mr. Jayapal, Deputy Director, விலை அதிகமாகிடுச்சு, wages, farmers wages and also வெளியேறக்கூடிய இறாலினுடைய விலை வந்து மிகவும் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ட்ரெண்ட் வந்து என்கரேஜிங்கா இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா கொண்டு வரணுமா? That has been the duty is 5% for feed, import feed ingredients, it is only 5%. And for polychaete worms, which is used as feed for the broodstock, that is also 5%. They have all reduced the customs duty. So the Pon shrimp, the theme or the focus area of this program is export promotion and domestic consumption. This is the need of the hour, and we gathered here to talk about this theme. And we all know that during 1980s, when the shrimp was introduced in India for shrimp culture, and it was promoted mainly by MPEDA as an export commodity. அதாவது வந்து ஏற்றுமதிக்கான ஒரு பொருளாகத்தான் வந்து இந்த ஷ்ரிம்ப் இறாலானது வந்து எம்பிடாவனால வந்து ப்ரொமோட் பண்ணப்பட்டது. After that, what happened is, so people thought that general consumers and general public thought that this is export market, this is only for export commodity and this is not for the common public. So that's why we are struggling still now to have this domestic consumption of the shrimp. Of course, we have the export market, and now it is time. There are various countries involved in the shrimp farming. பல நாடுகள் இந்த இறால் உற்பத்தியில வந்து இப்போ வந்து அதிகமான உலக அளவில் வந்து அதிகமான இறால் பண்ணையாளர்கள் இறால் உற்பத்தியில வந்து அதிகமாக வராங்க. அப்படி வரும் பொழுது தேவைக்கு அதிகமான உற்பத்தி, what is required, demand எவ்வளோ இருக்கோ அதுக்கு அதிகமாக சப்ளைங்கிறது அதிகமாக இருக்குது. ஸோ அந்த காரணத்துக்காகத்தான் நம்ம வந்து இந்த டொமஸ்டிக் கன்சப்ஷனை இப்போ வந்து அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து இந்த பொன்ஷ்ரீம் ஆனது நடத்தப்படுகிறது. And of course there is a change. For example, a survey indicated that in the year 2011-12, the per capita consumption is only around 6 to 7 kilos, but now the per capita consumption of fish is around 13 kilos. Double, இரண்டு மடங்காக ஆக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து 10 வருடங்கள்ல வந்து இரண்டு மடங்காக ஒருவருடைய மீன் சாப்பிடக்கூடிய திறன் வந்து அதிகப்படுத்தியிருக்கும் பொழுது, ஏன் நாம வந்து இதை வந்து இந்த இறால் வந்து கண்டிப்பாக நம்மளால வந்து இந்த இந்தியாவில் இப்போ உள்ள மக்கள் தொகைக்கு இப்போ உள்ள எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் நிறைய அதிகமான ஒரு பொருளாதாரம் வந்து அதிகமான இருக்கக்கூடிய சூழ்நிலையில கண்டிப்பாக இந்த இறாலை இந்த நமது நாட்டு மக்கள் உண்ணக்கூடிய அளவில் வந்து இதை கொண்டு வர முடியும். And we all know that world shrimp production, farmed shrimp production is 5.6 million metric tons. And what are the top countries? எந்தெந்த கண்ட்ரீஸ் வந்து முதன்மையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the top first country is Ecuador. It's a very small country which enters for the last 20 years. For the last 4 to 5 years, they are standing as top supplier of these shrimps. And then followed by China, then followed by India, Vietnam, Indonesia. So these are all the five countries. இந்த ஐந்து நாடுகள் தான் கிட்டத்தட்ட 74% உலக அளவில் 5.6 மில்லியன் மெட்ரிக் டன் உற்பத்தியாகக்கூடிய இந்த இறால்களில் வந்து 74% இந்த ஐந்து கண்ட்ரிஸ் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து முக்கியமாக there are two shrimps available. Only is Pacific white shrimp, that is vannamei, and another one is monodon. இந்த இரண்டு வண்ணாமையும் மோனோடான் இரண்டு இறால்கள் தான் வந்து முக்கியமாக இதில் வந்து அதிகமாக இருக்குது. அதில் முக்கியமாக அதிகமாக பண்ண பார்த்தோம்னா the dominant species, முதன்மையான இடத்தை பிடித்துள்ள ஸ்பீசிஸ் பார்த்தீங்கன்னா வண்ணாமை. இப்போ now farmers are switching over to monodon. It is keep on increasing the farms. And as far as India is concerned, what is the production in the year 2023? We have 8,50,000 metric tons. And when we compare with the world farmed shrimp production, it is around 15%, 1 5. What is the peak? The India has achieved a peak production of 9,30,000 metric tons, short of 70,000 metric tons short of 1 million metric tons in the year 2021. So after that, we have not crossed that the peak one. Now this is 8,50,000 million, sorry, metric tons only. And among this, in India, when we compare Andhra Pradesh and Tamil Nadu, it cannot be compared. For example, in the Andhra Pradesh, in the total 8,50,000 metric tons, the Andhra Pradesh alone contributes 70% of the production. 70% Andhra பிரதேஷ்லேருந்து தான் போகுது. அதுலேயும் முக்கியமாக ஆந்திர பிரதேஷ்லேயும் முக்கியமாக மூன்று டிஸ்ட்ரிக்ட்ல, ஈஸ்ட் கோதாவரி, வெஸ்ட் கோதாவரி, கிருஷ்ணா, இந்த மூன்று டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் வந்து அதிகமான இறால்கள் உற்பத்தியாக கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கு ஒரு சில இடங்கள்ல காட்டூர், திருவள்ளூர் போன்ற இடங்கள்ல, மற்றபடி ராமநாதபுரத்தில் சீர்காழியிலிருந்து வேதாரண்யம் முடிய இதில் தான் வந்து மிக குறைவான 4000 ஹெக்டேர் அளவில் தான் நம்ம வந்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். உற்பத்தியானது மிக மிக குறைவு. அதனால தான் சொன்னேன், 70% ஆந்திர பிரதேஷ், 30% மட்டும்தான் மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம். அதில் மேபி நம்ம வந்து ஒரு 5, 6, 7 விழுக்காடு மட்டும்தான் நம்மளால் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறோம்.